திமுக அமைச்சர் sekar babu துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலினின் காலை தொட்டு வணங்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு மூத்த அமைச்சர் இப்படி செய்வதா என நெட்டிசன்கள் பலரும் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
அடாடாடாடாடா, என்னடா இது, ஒரு அமைச்சர், அவரோட சின்னவர், சின்ன வயசுக்காரர்கிட்ட போய் காலை இப்படி தொட்டு கும்பிட்டு, என்னப்பா இதுதான் சுயமரியாதை இயக்கம் போல, சின்ன பசங்க.
திமுக தொண்டர்கள் மற்றும் திமுக அமைச்சர்கள் பலரும் udhayanidhi, மு க ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின் ஆகியோரின் காலில் விழுவதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். திமுக பெரியாரின் சுயமரியாதை கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு சமூக நீதி, சமத்துவம் மற்றும் பகுத்தறிவு ஆகியவற்றை முன்னிறுத்தி செயல்படும் கட்சியாக அறியப்படுகிறது. ஆனால் துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலினின் காலை தொட்டு வணங்கிய சேகர்பாபுவின் செயல் இந்த கோட்பாட்டிற்கு முரணாக இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அமைச்சர் sekar babu தன்னை விட இளையவரான உதயநிதியின் காலில் விழுவது திமுகவின் சமத்துவ கோட்பாட்டிற்கு எதிரானது என்று எதிர்க்கட்சிகள் வாதிடுகின்றன. மேலும் இது கட்சியில் உள்ள வாரிசு அரசியல் மற்றும் குடும்ப ஆதிக்கத்தை வெளிப்படுத்துவதாகவும் சுயமரியாதை கோட்பாட்டை கேலிக்குறியாக மாற்றுவதாகவும் விமர்சிக்கப்படுகிறது. மேலும் திமுக அமைச்சர்களின் இந்த செயல்பாடுகள் தொடர்கதையாக தொடர்ந்து வருகிறது. இதற்கு முன்பும் அமைச்சர் sekar babu அவர்கள் துர்கா ஸ்டாலினின் காலில் விழுந்து வணங்கும் நிகழ்வு அடிக்கடி நிகழ்ந்து வந்தது. சமீபத்தில் கூட sekar babu Durga ஸ்டாலினின் கார் கதவை மூடுவது போல் துர்கா ஸ்டாலினின் காலை தொட்டு வணங்கிய நிகழ்வும் அச்சமயத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் சமூக ஊடகங்களில் இந்த நிகழ்வு குறித்து பல்வேறு கருத்துகள் வெளியாகியுள்ளன. நெட்டிசன்கள் திமுகவின் சுயமரியாதை கோட்பாட்டை மீறும் இத்தகைய செயல்கள் கட்சியின் நம்பகத்தன்மையை கேள்விக்கு உட்படுத்துவதாக கருதுகின்றனர். திமுக சுயமரியாதை கட்சி என்று கூறிக்கொண்டு அமைச்சர்கள் ஒருவரின் காலில் விழுவது எந்த விதத்தில் சமத்துவம் என்று சிலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். மற்றொரு புறம் திமுக ஆதரவாளர்கள் இது ஒரு தனிப்பட்ட மரியாதை என்று வாதிடுகின்றனர். ஆனால் இந்த விளக்கங்கள் எதிர்க்கட்சிகளையோ அல்லது பொதுமக்களையோ முழுமையாக திருப்திப்படுத்தவில்லை. தொடர்ந்து திமுக முக்கிய அமைச்சர்களின் இதுபோன்ற நடத்தைகள் வாரிசு அரசியலை அங்கீகரிப்பதை போல் நடப்பதையும் மேலும் திமுக சுயமரியாதையை இழந்து பல காலம் ஆகின்றது எனவும் அரசியல் விமர்சகர்கள் விமர்சிக்கின்றனர்.